Tube Tamil வணக்கம். துருக்கியினுடைய அதிபர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை இதுவரை யாரும் பேசாத அளவிற்கு திட்டி தீர்த்தார். அவர் ஒரு பாபேரிய காட்டு மிராண்டி என்றும் உளவியல் நோயாளி என்றும் இரத்த காட்டேரி என்றும் திட்டி தீர்த்திருக்கின்றார். துருக்கியினுடைய தலைநகரில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் பேசிய அவர் இஸ்ரேலிய பிரதமர் மீது இத்தகைய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் துருக்கிய அதிபர் ஒரு சர்வாதிகாரி என்று பேசியிருக்கின்றார். மேலும் அமெரிக்காவின் கைகளில் கூட இரத்தம் படிந்து விட்டது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். குழந்தைகள் கொலை, கூடாரங்களுடன் மக்கள் எரித்து கொலை, இத்தனை பெரிய சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா என்றும் கேட்டிருக்கின்றார். ஆறு தசம் எட்டு பில்லியன் டாலர்கள் இஸ்ரேலுடன் வர்த்தகம் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி வீசி இன்றைய கஷ்டமான துருக்கியினுடைய பொருளாதார நிலையிலும் துருக்கி அதிபர் இஸ்லாமிய நாடுகளின் சார்பில் நின்று தன்னுடைய குரலை கொடுத்து வருகின்றார். பாலஸ்தீனத்தை தனி அரசாக சுலோவேனியா நாடும் அங்கீகரித்திருக்கின்றது. சுலோவேனியாவினுடைய பிரதமர் ரோபர்ட் கோலோப் இந்த தகவலை வெளியிட்டார் ஊடகவியலாளரிடையே. வரும் செவ்வாய்க்கிழமை சுலோவாக்கியாவினுடைய பாராளுமன்றம் கூடி இந்த முடிவை அங்கீகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பல நாடுகள் தொடர்ந்து பாலஸ்தீனத்தின் தனியரசு தீர்மானத்தை ஆதரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலினுடைய இடைநிலை கட்சி இனிமேலும் தாமதிக்க முடியாது, இஸ்ரேலில் உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும் என்று குரல் எழுப்பி இதற்காக பாராளுமன்றில் ஒரு பிரேரணையை கொண்டு வந்திருக்கின்றது. இதற்கு முன்னதாக இஸ்ரேலினுடைய எதிரணியில் இருந்து ஆதரித்துக் கொண்டிருக்கின்ற இப்போதைய போர்க்கால மந்திரி சபையில் இருக்கின்ற பெனி ஹென்ஸ் இஸ்ரேலிய பிரதமர் பைனாட்டிசவாதிகளினுடைய பக்கம் செல்லாமல் சரியான நீதியான பாதையில் செல்லாவிட்டால் ஜூன் மாதம் எட்டாம் தேதியுடன் அவருக்கு வழங்கிய ஆதரவை விலத்துவேன் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் தேர்தல் ஆண்டு, அதற்கு முன்னர் தேர்தல் வைத்தால் போர்க்களத்தில் இருக்கின்ற இராணுவத்தினுடைய உளவியலை அது பெரிதும் பாதித்துவிடும். இத்தகைய ஒரு பேச்சை இந்த நேரம் பேசுவதே ஆபத்தானது. இராணுவம் எத்தனை பெரிய நெருக்கடியில் போரிட்டுக் கொண்டு இருக்கின்றது, அவர்களை பற்றி பேசாமல் தேர்தலை பற்றி பேசுகின்றீர்களா என்று முழக்கி தள்ளியிருக்கின்றார். இந்த விவகாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்க இஸ்ரேலினுடைய விமானங்கள் சிரியாவினுடைய மத்திய பகுதியில் நடத்திய தாக்குதலில் ஒருவர் மரணமடைந்து பத்து பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். லெபனான் வழியாக வந்த இஸ்ரேலினுடைய விமானம் பிற்பகல் ஏழு முப்பது மணியளவில் சிரியாவிலும் குண்டை வீசி தள்ளியது. இஸ்ரேல் இது பற்றி எந்த கருத்தையும் கூறாவிட்டாலும் கூட பல ஆண்டுகளாக சிரியா மீது இத்தகைய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஈரானினுடைய ஹிஸ்புல்லா குழுவினர் இங்கே இருக்கின்றார்கள் என்று கூறி குண்டுகளை வீசுவது இஸ்ரேலினுடைய வழமை. சிரியாவினால் இஸ்ரேலுடன் போரை தொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இஸ்ரேல் குண்டு வீச வீச சகித்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலையில் சிரியாவினுடைய உள்நாட்டு அரசியலும் பலமும் இருக்கின்றது. மறுபுறம் இஸ்ரேல் காசா எகிப்து பகுதி எல்லையை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக அறிவித்திருக்கின்றது. ஸ்வீடன் நாட்டினுடைய உளவு பிரிவாகிய செபோ ஈரானினுடைய கிரிமினல் வலையாக்கம் ஒன்று சுவீடனில் தொடர்ந்து செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக கூறியிருக்கின்றது. இவர்கள் சுவீடன் நாட்டினுடைய ஜனநாயக சுதந்திரத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் அது கூறுகின்றது. ஈரான் பல ஆண்டுகளாக சுவீடனுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். புலம்பெயர்ந்து வந்த இப்போதைய ஈரானிய ரெஜிமிற்கு எதிரான ஈரானியர்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துவது, அவர்களுக்கு எதிரான சங்கங்கள் மீது தாக்குதல்களை நடத்துவதென்று இவர்களுடைய கரங்கள் விரிவுபட்டு இருப்பதாகவும் இவர்களுடன் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் இணைந்திருக்கின்றார்கள் என்றும் சுவீடனுடைய உளவு பிரிவு கூறுகின்றது. இவர்கள் என்ன செய்கின்றார்கள், எங்கு போகின்றார்கள், நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து சுவீடனுடைய உளவு பிரிவு தொடர்ந்து தீவிர தேடுதல்களையும் விசாரணைகளையும் நடத்தி கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.